எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Taste Daily. Taste the Daily.
நிறைய பேர் வந்து தீட்டானா நான் பாபாவை தொடலாமா, செய்யலாமா, பண்ணக்கூடாதா, செய்யக்கூடாதா? உண்மையான தீட்டு எதுன்னு கணவன் மனைவி சேர்ந்து இருக்கிறது தான். அது பீரியட்ஸ் வர்றது வந்து ஒரு பெண்மையினாலே ஆட்டோமேட்டிக்காக அது இயங்குற ஒரு ஃபிசிக்கல் இது. அதனால நீங்கள் பயப்பட வேணாம். ஒருவேளை ரொம்ப சாயோட அஷ்டோத்திரம் சொல்லி தான் துனி பூஜை செய்யும். அக்னியை வளர்த்து செய்ய முடியலன்னாலும் ஒரு சின்ன காமாட்சி அம்மன் விளக்குல திரி போட்டுட்டு சாயோட நாமம் ஓம் சாயீஸ்வராய ஸ்வாஹா, அந்த ஸ்வாஹான்ட்டு சொல்லும் பொழுது தெய்வம் மனுஷ ரூபேனா எந்த ரூபத்துல அவர் எப்போ நம்மளோட கனெக்ட் ஆவாருன்ட்டு தெரியாது. அதனால தான் நம்ம சாயி சாயி சாய்ராம் சாய்ராம்ட்டு சொல்றது. பத்து பேர் போயிட்டு இருக்காங்க, அதுல ஒருத்தரை கூப்பிடணும்னு சாய்ராம்ட்டு சொல்லி ஒரு கத்தணும்ட்டு வச்சுக்கோங்களேன். என்னெல்லாம் செய்யறனோ I offer every thing. என்னோட எண்ணமாகட்டும், சொல்லும் சொல்லாகட்டும், செய்யும் செய்கையாகட்டும், அனைத்தும் நீயே சாயி, உனக்கு நான் ஆஃபர் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த ஆஃபரிங்கோட டேயை ஸ்டார்ட் பண்ணுங்க.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
வீட்டில் சா குருவாக தான் நம்ம வந்து சாய்பாபாவை வியாழக்கிழமைகளில் வழிபாடு செய்கிறோம். ஸோ வீட்டில் பெண்கள் வந்து விளக்கு இருந்தால் அந்த நேரத்தில் வந்து அவருக்கு பிரசாதம் சமைக்காம அன்னைக்கு மட்டும் வந்து பூஜைகள் செய்யாமல் அன்னம் படைக்காம விட்டுறாங்க. அன்னைக்கு ஏன் பட்னி போடுறோம்?
யூஸ்வலாக நான் வந்து சாய் ஃபோல்டில் வந்துட்ட அப்புறமா அந்த ஆஃபரிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். சாதாரணமாக ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்து வச்சா it's a water, அதுவே சுவாமி கிட்ட வச்சு குடித்தா அது தீர்த்தம். இப்போ நம்ம டெய்லி சமைக்கிறோம் செய்கிறோம், ஆனால் அது சமைச்சது ஒரு தட்டில் வச்சு அழகாக சுவாமி கிட்ட வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணி அது சாப்பிடும்போது அது பிரசாதம். ஸோ எவ்ரிடே நம்ம செய்யறது ஆஃபர் பண்ணி சாப்பிடும்போது நல்ல பிரசாதம் சாப்பிட்லாம், தீர்த்தம் குடிக்கலாம். அது மாதிரி ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு சுவாமி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த தாட் வந்து முதல்ல கல்டிவேட் பண்ணிக்கணும். முதல்ல ஆஃபரிங்கிறது கல்டிவேட் பண்ணணும். எனக்கு வந்து சடன்னாக வந்து முன்னாடியெல்லாம் நான் செய்யும் பொழுது மறந்துடுவேன். ஒரு ப்ராக்டிஸ் பண்ணணுன்ட்டு இருக்கும்போது நம்ம அது மெனக்கெட்டு செய்கிறோம். ஆனால் சில தடவை பசியோ இல்லை ஏதோ ஒரு அவசரத்தில் கிடுகிடுன்ட்டு ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்ட அப்புறமா ஐயோ நான் ஆஃபரே பண்ணலையேன்ட்டு சொல்லிட்டு நம்மளுக்கு தோணும். ஏன்னா இது வந்து அப்போது ஆன் ப்ராசஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஒன்ஸ் அதில் தெளிவு அடைஞ்சிட்ட அப்புறமா வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம ஆஃபர் பண்ணிட்டு தான் சாப்பிடணுன்ற ஒரு தெளிவு, அந்த டெடிகேஷன் வந்துடும். ஒரு அன்பு ஜாஸ்தி ஆகும்போது எனி திங் ஃபார் you சாயின்ற லெவலில் வரும்பொழுது நம்ம எது கொடுத்தாலும் சாய்ராம். இப்போ எனக்கு ஃபோன் எது வந்தாலும் சாய்ராம்ட்டு தான் சொல்லுவேன், ஹலோன்ட்டு சொல்ல மாட்டேன். ஸோ சாய்ராம்ட்டு தெய்வம் மனுஷ ரூபேனா, எந்த ரூபத்தில் அவர் எப்போ நம்மளோட கனெக்ட் ஆவாருன்ட்டு தெரியாது. அதனால தான் நம்ம சாய் சாய் சாய்ராம் சாய்ராம்ட்டு சொல்கிறது. இப்போ ஒரு பத்து பேர் போயிட்டுருக்காங்க, அதில் ஒருத்தரை கூப்பிடணுன்னு பேர் வச்சு தான் கூப்பிடுவோம். ஆனால் நம்ம சாய்ராம்ட்டு சொல்லி ஒரு கத்தணுன்ட்டு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கிற அத்தனை சாய் டிவோட்டிஸும் திரும்பி பார்ப்பாங்க. அவரோட பேர் தான் நம்மளுக்கு முகவரி. ஸோ இது மாதிரி இருக்கும்போது நிறைய பேர் வந்து என்னை கேட்பாங்க, இது மாதிரி மறந்துட்டா என்ன பண்ணுறது? உங்கள் வயிறு ஃபுல்லாக இருக்குல்ல, என் வயிறு நிறைஞ்சா மாதிரி உன் வயிறும் நிறைஞ்சு இருக்கட்டும் பாபா அப்படின்ட்டு சொல்லுங்க. அவர் ஏற்றுப்பார். அவர் எப்படி என்ன ஆஃபர் பண்ணாலும் அவர் சந்தோஷமாக ஏற்றுக்கக்கூடிய கருணையின் வடிவம். நீங்கள் ஏன் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறீங்க? உங்கள் வயிறு நிறைஞ்சிருக்குல்ல, அது மாதிரி அவர் ந வயிறும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி ஏற்றுக்கோ பாபா அப்படின்னு சொல்லுங்க. இல்லை எழுந்த உடனே பாபா இன்னைக்கு என்னெல்லாம் சாப்பிட்றனோ, என்னெல்லாம் குடிக்கிறனோ, என்னெல்லாம் செய்யறனோ, I offer every thing. என்னோட எண்ணமாகட்டும், சொல்லும் சொல்லாகட்டும், செய்யும் செய்கையாகட்டும், அனைத்தும் நீயே சாயி, உனக்கு நான் ஆஃபர் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த ஆஃபரிங்கோட டேயை ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நைட்டு வந்து தூங்கும் பொழுதும் பாபா இன்னைக்கு நாள் நல்லபடியாக நடந்தது உன்னோட கருணையால், I am so very happy, thank you சாயின்ட்டு சொல்லிட்டு குட் நைட் சொல்லிட்டு படுங்க. Life is so very simple. நம்ம மிஸ்ஸும் பண்ண வேணாம், மெஸ்ஸும் பண்ண வேண்டாம். அந்த ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு. சுவாமி இல்லாத இடம் எங்கே இருக்குது சொல்லுங்கம்மா? நம்மளை தாங்கி பிடிக்கிற பூமாதேவியும் ஒரு தாய் தான், அம்பாள் தான். பொறுமையின் வடிவம், சக்தியின் வடிவம். எவ்வளோ கோடி ஜனங்களை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கா அவ. அதனால நம்ம வந்து சுவாமி இல்லாத இடம் இல்லை, நமக்குள்ளேயே சுவாமியை என்ன சொல்கிறது, நம்ம ஹிருதய கமத்தில் கமலத்தில் அவரை உக்கார வச்சு அழகு பார்க்கும்போது நீங்கள் வெளியில் கூட தேட தேவையில்ல. Sai Sai I love you Sai, thank you Sai. எந்த ஒரு நல்லது நடக்கும்போதும் சாய் thank you Sai. ஏதாவது ஒன்று நடக்கலைன்னாலும் நீங்கள் அது வருத்தப்பட வேண்டாம். இதை விட பெட்டராக பெஸ்ட்டாக நம்மளுக்காக ஏதோ ஒன்று அவர் வச்சிருக்காரு, அதனால தான் இதை வந்து தடுத்திருக்காருன்ட்டு அந்த அக்செப்டன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் சாய் ஃபோல்டில் இருக்கிற அனைவருக்குமே. அதே மாதிரி நிறைய பேர் வந்து தீட்டானா நான் பாபாவை தொடலாமா, செய்யலாமா, பண்ணக்கூடாதா, செய்யக்கூடாதா? உண்மையான தீட்டு எதுன்னு கணவன் மனைவி சேர்ந்து இருக்கிறது தான், அது ப்ளஷர். ஆனால் இது வந்து பீரியட்ஸ் வர்றது வந்து ஒரு பெண்மையினாலே அது ஆட்டோமேட்டிக்காக அது இயங்குற ஒரு இது, ஃபிசிக்கல் இது. அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். ஒருவேளை ரொம்ப கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கார், ஒருவேளை உங்கள் பேரண்ட்ஸு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்கன்னா ரெஸ்பெக்ட் தெம். பாபா நான் இன்னைக்கு உனக்கு எதுவும் பண்ண முடியாது, ஆனால் நான் சாப்பிட்றதெல்லாம் நீ ஏற்றுக்கோப்பா அப்படின்ட்டு நம்ம அன்பாக இது பண்ணலாம். அப் ஸோ that உங்கள் பேரண்ட்ஸையும் ஹர்ட் பண்ண மாட்டீங்க, நீங்கள் நினச்சதும் நடக்கும். இப்போ இந்த இதுலேயே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு துணி பூஜை திரு ராஜேந்திரன் சாய்ராம் வீட்டில் செய்யும் பொழுது எனக்கு அப்போ எதுவுமே தெரியாது. சாயோட அஷ்டோத்திரம் சொல்லி தான் துணி பூஜை செய்யும். அந்த அன்பாக செய்யணும். நம்மளோட தேவைகள் என்ன, நம்மளோட கஷ்டங்கள் என்ன, நமக்கு என்ன தேவை, சிலதெல்லாம் வாய் திறந்து சொல்லவும் முடியாது ப்ரீஸ்ட் கிட்ட. நம்ம வீட்டுக்கு வந்து பூஜை செய்யுங்கன்ட்டு சொல்லுவோமே தவிர தனக்கு வேண்டியது, தனக்கு என்ன தேடல், என்ன தேவைன்றது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அதனால தாராளமாக அவங்கவுங்க வீட்டில் அழகாக அன்பாக எந்த ஒரு பரபரப்பு இல்லாமல் அன்பாகவே செய்யலாம். உங்களால் அக்னியை வளர்த்து செய்ய முடியலன்னாலும் ஒரு சின்ன காமாட்சி அம்மன் விளக்கில் திரி போட்டுட்டு சாயோட நாமம் ஓம் சாயீஸ்வராய ஸ்வாஹான்ட்டு சொல்லிட்டு அஷ்டோத்திரம் சொல்லிட்டு ஸ்வாஹான்ட்டு சொல்லிட்டு ஒவ்வொரு சொட்டு நெய் அந்த ஸ்வாஹான்ட்டு சொல்லும் பொழுது அந்த ஒரு சொட்டு நெய் விட்டு கூட நீங்கள் ரொம்ப எளிய முறையில் யாருனாலும் செய்யலாம். படிக்கிற பசங்களாக இருந்தாலும் செய்யலாம், வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் லீஷராக ஈவினிங்கில் உக்காந்துட்டு செய்யலாம். பௌர்ணமி அப்போ செய்யலாம், அமாவாசை அன்னைக்கு செய்யலாம், ஏகாதசி அன்னைக்கு செய்யலாம், நித்தமும் செய்யலாம். செய்யணுன்ற எண்ணம் இருந்தாலே போதும். ரொம்ப எளிதாக, இது வந்து ரொம்ப எளிதாக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். யார் எப்படினாலும் வணங்கலாம்ன்றது தான் சாயோட கோட்பாடு. அதனால் நீங்கள் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. யாராக இருந்தாலும் ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, நாம ஜபம் கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் இருக்கு. யுகங்கள் நான்கு. ஒவ்வொரு யுகத்திலையும் தனக்கு தேவையானது அடைவதற்காக யாக யக்னம் செய்வாங்க, தவம் இருப்பாங்க, தான தர்மம் செய்வாங்க. கலியுகத்துல நாம ஸ்மரணம், எந்த ஒரு வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள வந்து சாய் நாமம் சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த தெய்வமே நம்ம பின்னாடி ஓடி வருவாங்க. ஐயோ சதா சர்வ காலம் இந்த குழந்தை நம்ம நாமத்தையே சொல்லிட்டு இருக்கா, இந்த நேரத்துல இந்த பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்கணுன்ட்டு இறைவன் ஓடி வருவாரு. அதனால எந்த ஒரு தயக்கம் இல்லாம தாராளமா செய்யலாம், யாருனாலும் செய்யலாம். அதனால செய்யணுன்ற எண்ணம், ஒரு சங்கல்ப பலம் வேணும். நான் இந்த காரியத்துக்காக செய்யறேன், இந்த காரியம் எனக்கு நல்லபடியா நிறைவேற்று கொடு பாபான்ட்டு சொல்லிட்டு கேட்டு நீங்க செய்யலாம். நிறைய பேர் வேர்ல்ட்லி லைஃப்ல இருக்கிறதால டெஃபினட்டாக நம்ம வந்து அன்பே பிரதானம்ட்டு சொன்னாலும் வாழ்க்கை வாழறதுக்கு சில தேவைகள் இருக்கு. அதுக்கு உண்டானது பணம், நம்ம என்ன சொல்றது, செலவு செஞ்சு தான் ஆகணும். ஒரு வேளை சாப்பிடணுன்னாலும் ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு கஞ்சியாவது சாப்பிடணும், ஏதாவதுன்னு நம்ம செலவு செஞ்சு தான் ஆகணும். ஆனால் இந்த இது வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் நல்லா ஒரு ஒவ்வொரு நாமமும் சொல்லி ஸ்வாஹான்ட்டு சொல்லிட்டு நெய் விடுங்க. எதுக்கு ஸ்வாஹா ஸ்வாஹான்ட்டு சொல்லிட்டு இருக்கேன்ட்டு, ஆனால் நான் தெரிஞ்சுக்கிட்டது உங்களுக்கும் சொல்லணும்ல. இப்போது ஒவ்வொரு ஹோம திரவியத்துக்கும் ஒவ்வொரு மகிமை இருக்குன்ட்டு சொல்கிறோம். அதே மாதிரி பத்தாயிரத்தி அறுநூறு மந்திரங்கள் இருக்குது ரிக்வேதத்தில். அதில் முதல் மந்திரமே அக்னியை பற்றின்றதும் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த அக்னி பகவான் தன் மனைவி ஸ்வாஹா தேவியோட, இப்போ நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு சமத்து சமர்ப்பிக்கிறீங்கன்னு அது தம்பதி சமேதமாக அக்னி பகவானும் தன் மனைவி ஸ்வாஹா தேவியும் போய் விநாயகருக்கு பண்ணிங்கன்னா விநாயகருக்கு அந்த சமத்துக்களை கொடுத்து இன் ரிட்டர்ன் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். பெருமாளுக்குன்னு பெருமாளுக்கு நீங்கள் கொடுக்குற சமத்துக்களை சமர்ப்பிச்சுட்டு இன் ரிட்டர்ன் அவரோட பிளெஸ்ஸிங்ஸு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதனால தான் இந்த ஒவ்வொரு இதுலேயும் ஸ்வாஹான்ட்டு சொல்கிறது, தம்பதி சமேதமாக போய் அக்னி பகவான் நீங்கள் வேண்ட ஒவ்வொரு தெய்வத்துக்கும் சமர்ப்பிக்கிறதால இந்த ஸ்வாஹான்ட்டு சொல்கிறோம். அதனால நீங்கள் வந்து பயமே இல்லாமல் அன்பாக செய்யுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ உரிமையாக சாய்கிட்ட கேளுங்க, தப்பே இல்லை.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.